ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது டப்பா டப்பா ஏதோ மஞ்சளாக கிண்டி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து அசோகா அல்வா. இது வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கிண்டி வச்சுருக்கேன். முறுக்கு ஆல்ரெடி புழிஞ்சு வச்சாச்சு. பாருங்கள் அசோகா அல்வா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்தாச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் வேற, செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தாங்க ஒரு ஸ்டேஜ் வரப்ப நெய்யை ஊற்றி ஊற்றி கிண்டணும். இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னா பாசிப்பருப்பு, கோதுமை மாவு, சர்க்கரை, உப்பு, ஏலக்காய், நெய். வந்து வெண்ணெய் வாங்கி உருக்கி செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற வெண்ணெய் வந்து நெய் வந்து வேறு மாதிரி ஒரு வாசத்தை கொடுத்துரும். அதனால் நீங்கள் வெண்ணெயை வாங்கி நல்லா முந்நூறு வெண்ணெய் வாங்கி நான் உருக்கியிருக்கேங்க. இந்த கலர் இந்த மாதிரி ஒரு ஒரு டார்க் ஷேட் வரப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை போட்டு நிறுத்தி வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் பாசிப்பருப்பை எடுத்து ஓரளவுக்கு வாசம் வர வரைக்கும் வறுத்தா போதும், செவக்க வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து குக்கரில் போட்டு நல்லா மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி மூணு நாலு விசில் விட்டு எடுத்துங்க. வெளியில் பொங்கி பொங்கி வரும், அதனால் பக்கத்துலேயே நின்று வெயிட்டை கொஞ்சம் அமுத்தி அமுத்தி விட்டு ஒரு மூணு விசிலாவது வர வரைக்கும் நல்லா கொலைய வெந்திருக்கணும். அதனால் மூணு நாலு விசில் விட்டு எடுத்துங்க. மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு மூணு டம்ளர் தண்ணி லைட்டாக வறுத்துட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். இப்போ வந்து நெய் கொஞ்சம் அடிச்சுட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்து எடுத்துங்க. இப்போ பாசிப்பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? நல்லா வெந்துருச்சுங்க. இதை நல்லா கரண்டியால் கடைஞ்சி விட்டுக்கணும். அப்படியே செஞ்சிங்கன்னா அப்படியே பருப்பு முழுசு முழுசாக இருக்கும். அதனால் நல்லா மசிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆக்கிடுங்க. இப்போ ஒரு கால் டம்ளர், கால் டம்ளரை விட கம்மி தான் அந்த நெய்யில் வந்து கோதுமை மாவு எடுத்து கொஞ்சம் வாசம் வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இது நல்லா வறுபட்டதும் அந்த பாசிப்பருப்பு கடைஞ்சி வச்சோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துருங்க.
ஃபுல்லாக எல்லாத்தையும் இதில் சேர்த்துருங்க. ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அந்த கோதுமை மாவோட சேரட்டும். இப்போ வந்து நான் எவ்வளோ சர்க்கரை போட போகிறேன்னா ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் போடுறேன். ஆனால் நிச்சயமாக இது பத்தாது. அதனால் நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் போட்டுங்க. நான் வந்து திருப்பி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் போட்டால் தான் இனிப்பு நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் தளதளன்னு வந்துடும். அடுத்தது ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு. அப்போ தான் இனிப்பை தூக்கி கொடுக்கும், இனிப்பு நல்லா தெரியும். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நெய்யை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மூணு கரண்டி நெய்யை ஊற்றி கிளறி விடுங்க. அதை ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டு அந்த நெய் வந்து அப்சார்ப் ஆகிடும், அப்படியே உள்ளே இழுத்துரும் எல்லாம். திருப்பியும் ஒரு மூணு கரண்டி நெய்யை ஊற்றுங்க. திருப்பி கிளறி விடுங்க. இதே மாதிரி ஒரு நாலஞ்சு டைம், அதாவது எண்ணெய் வந்து நல்லா வெளியில் வர அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்க, திருப்பியும் நெய்யை ஊற்றி திருப்பியும் கலந்து விடுங்க. இந்த மாதிரி ஒரு நாலு தடவையிலேருந்து அஞ்சு தடவை, அதாவது ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு ஒரு டம்ளர் நெய் ஊற்றிடணும். பாருங்க, ஓரளவுக்கு இப்போ நல்லா வந்துருச்சு. இன்னுமே வந்து நெய் ஊற்றணும், திரண்டு வரணும். இன்னொரு டைம் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ கலந்து பார்க்கலாம். ஆனால் அடுப்பில் நீங்கள் வச்சுட்டே இருந்தீங்கன்னா அது எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக வெளியில் வந்துடும். எண்ணெயெல்லாம் வெளி சாரி நெய் நெய்யெல்லாம் வெளியில் வந்துருச்சுன்னா அதில் டேஸ்டே இருக்காது. அதனால நெய் ஓரளவுக்கு இந்த மாதிரி வெளியில் வரப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ஃபுல்லாக நெய்யெல்லாம் வெளியில் வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன அல்வாவில் டேஸ்டே இருக்காது. அதனால இந்த அளவுக்கு நெய் வந்து வெளியில் வந்தால் போதும். சட்டியில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதும். அதில் ஏலக்காய் சேர்த்துடுங்க. திருப்பியும் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நெய் நிறைய உருக்கிட்டேன்ல, அதனால இஷ்டத்துக்கு ஊற்றிட்டு இருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு, வறுத்த முந்திரி பருப்பு அதோட சேர்த்துருங்க. இப்போ அசோக் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. அசோகா இது வந்து ஆக்சுவலாக திருவையாறு ஸ்பெஷல், எங்கள் தஞ்சாவூர் ஸ்பெஷலுங்க இது அசோக் அல்வா. பாசிப்பருப்புலேயே செய்யணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் கொஞ்சம் ஊருக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக நிறைய செஞ்சுருக்கேன்.
கிண்ணத்தில் ஊற்றி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? கொஞ்சம் இது மாதிரி இருந்தால் தான் இதை வந்து நம்ம அடுத்தது ரீஹீட் பண்ணுறப்ப எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஃபஸ்ட்டே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா ஹீட் பண்ண ஹீட் பண்ண இருக்கிற எண்ணெய் நெய் ஃபுல்லாக வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சூடு பண்ண சூடு பண்ண அது வந்து நெய் வந்து வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். செம்ம டேஸ்டான ஒரு அசோக் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.